என் பெருமைக்கு காரணமான தொகுதி மக்கள் சிரிக்கும் சிரிப்பில்தான் எனது மகிழ்ச்சியும் வாழ்க்கையும் இருப்பதாக கூட்டுறவு நியாய விலைக் கடையை திறந்து வைத்த பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு நெகிழ்ச்சியில் பேசினார். tiruvannamalai மாநகராட்சிக்குட்பட்ட 25வது வார்டு பெரும்பாக்கம் சாலையில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழாக புதிதாக கட்டப்பட்ட ரேஷன் கடையை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு இன்று ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கிய அவர், தொடர்ந்து நடைபெற்ற அரசு விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு புதிய ரேஷன் அட்டைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மக்களிடம் சிறப்புரையாற்றிய அமைச்சர், தமிழ்நாட்டில் 2006 மற்றும் 2011ஆம் ஆண்டில்தான் தான் உணவுத்துறை அமைச்சராக இருந்தபொழுது தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தில் 23 சீர்திருத்தங்களை கொண்டு வந்ததாகவும், அதனால்தான் பொது விநியோக திட்டம் இன்றளவும் சிறப்பாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். இந்த பெருமைக்கு காரணம் tiruvannamalai தொகுதி மக்கள்தான் என்றும் அவர்களை தான் எப்போதும் மறந்ததில்லை என்றும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண வேண்டுமென பேரறிஞர் அண்ணா தெரிவித்தார். அதன்படி இந்த தொகுதி மக்கள் சிரிக்கும் சிரிப்பில்தான் தான் வாழ்வதாகவும் இதில்தான் தனக்கு மகிழ்ச்சி இருப்பதாகவும் தெரிவித்தார்.
எனக்கு ஒரு மனநிறைவு உண்டு, ஒருத்தருக்கு ஒரு மனநிறைவு உண்டு. இந்த பொது தொண்டு செய்தியிலே மக்கள் மகிழ்கிற அந்த முகம் இருக்கிறது, ஏழையின் சிரிப்பில் தான் இறைவனை காணும் என்பது பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல நீங்க சிரிக்கிற சிரிப்பு தான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் எதிர்பார்ப்பது. அதன் மூலமாக தான் என்ன மகிழ்ச்சி அடைய முடியும்.